அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலும் எல்லோருடைய வீடுகளிலுமே மயிலிறகு இருக்கும். ஒரு சிலர் அழகுக்காக வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் இதன் மீது பக்தியாலும் வாஸ்து சாஸ்திரத்தாலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சில அற்புதமான பலனுக்காக வச்சிருப்பாங்க. இந்த மயிலிறகால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மருத்துவ பயன்கள் மற்றும் இந்த மயிலிறகு ஏன் வீட்டில் வச்சிருக்கணும், இது போல் பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
மயிலிறகு அப்படின்னு சொன்னால நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வரது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகருடைய வாகனம், கிருஷ்ணருக்கு கிரீடமாக இருக்கக்கூடியது. இந்த ரெண்டு விஷயங்கள் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மயிலிறகு வந்து குட்டி போடும், புத்தகத்தில் வச்சா மயிலிறகு குட்டி போடும்னு சொல்லக்கூடிய ஒரு கதை. இந்த மூணு விஷயங்களுமே மயிலிறகுன்னு சொன்னால் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அந்த காலத்தில் மயிலிறகு வந்து அரசருக்கு ஒரு காற்று வீசுவதற்காக தோழிகள் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது மயிலிறகு. இன்னும் இன்னும் இந்தியாவில் சிறப்பு வாய்ந்த ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நம் நாட்டின் தேசிய பறவை மயிலிறகு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியிலும் மருத்துவ ரீதியிலும் மயிலிறகு வந்து அந்தளவுக்கு மகிமை வாய்ந்தது, அதிர்ஷ்டம் நிறைந்தது. எப்படி அப்படின்னு நான் ஒன்று சொல்கிறேன். மயிலிறகு வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், மயிலிறகு வந்தால் முருகருடைய வாகனம், கிருஷ்ணருக்கு கிரீடமாக இருந்தது. மேலும் ராவணன் இந்திரனை கொல்வதற்கு துரத்தி வந்தபோது அந்த மயிலிறகு இந்திரனை காப்பாற்றுவதற்காக தன் தோகையை விரித்து உதவி பண்ணதால் இந்திரன் மயிலிறகு மீது அந்த அளவுக்கு ஆசியும் அருளும் வழங்கியவர். ஸோ இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மயிலிறகு நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். மயிலிறகு நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கந்திஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல், தீய எண்ணங்கள் விலகும். மயிலிறகு மயில் தோகை விரித்து ஆடும் அந்த நடனத்தை பார்த்த உடனே நம்ம நம் மனதில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்படும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகுதா? ஸோ அந்த மயிலிறகு நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, சந்தோஷம் ஏற்படுது. மயிலிறகு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். First point. ரெண்டாவது, மயிலிறகு வந்து அந்த காலத்தில் அரசர்கள் வந்து எதுக்காக உபயோகப்படுத்தினாங்க அப்படின்னா மயில் இறகில் இருந்து வரக்கூடிய அந்த மென்மையான மிருதுவான காற்று நோய் எதிர்ப்பு சக்தியை தருமா. அதனால தான் மருத்துவத்தில் இன்றளவும் மயிலிறகை வச்சு தான் ஏதாவது காயம் பட்டுச்சு அப்படின்னா அந்த மயிலிறகுல வந்து பத்தியத்தை தொட்டு அடிப்பட்ட இடத்துலையோ இல்லை காயம்பட்ட இடத்துலையோ தடவுவாங்க. இதை நீங்கள் பல இடங்களை பார்த்துருப்பீங்க. மயில் இறகுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய ஒரு வல்லமை உண்டு. அந்த மயில் இறகில் வரக்கூடிய மென்மையான தென்றலான காற்றத்திற்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய வல்லமை உண்டு. மயில் இறகு நம்ம படுக்கிற இடத்துல வச்சோம் அப்படின்னா எந்த ஒரு விஷ பூச்சிகளும் எந்த ஒரு விஷ ஜந்துகளும் வராது, ஏன் பாம்பே கூட வராது அப்படின்னு ஒரு விஷயம் நம்பப்படுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மயில் அந்த முருகர் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மயில் காலுக்கு அடியில் தான் பாம்பு இருக்கும். அதே போல் மயில் இறகு பார்த்துச்சுன்னா பாம்பு வராது. அந்த தோகை விரித்து ஆடும்போது பாம்புக்கு அந்த மயில் இறகு ஒத்து வராது. ஸோ இதனால் மயில் இறகை நம்ம அந்த வகையில் பயன்படுத்தணும் அப்படின்னா வீட்டுக்குள் விஷ ஜந்துக்கள் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை வந்து சாப்பிடாம அடம்பிடிச்சாலோ வயிற்று வலியில் துடித்தாலோ இந்த மயில் இறகை எடுத்து குழந்தையுடைய தலையில் வச்சு அழகாக நீவி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மதத்தில் மட்டுமல்ல, பள்ளி வாசலிலும் கூட மக்களுக்கு, அந்த பள்ளி வாசலுக்கு வரும் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை, பிசாசு, ஏதாவது தீங்கு கெடுதல் இருந்துச்சு அப்படின்னா பள்ளி வாசலில் ஜபித்து விட்டு அந்த மயிலிறகை வைத்து தலையில் தடவி விடும் பழக்கம் இன்றளவும் உள்ளது. அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தது தான் இந்த மயிலிறகு. இந்த மயிலிறகு நம்ம வீட்டில் இருந்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். மயிலிறகை பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளிடம் கொடுத்து சென்றால் பாதுகாப்பாக இருக்கும் என்பது நம்மளுடைய நம்பிக்கை. அதற்காகவே மயிலிறகு குட்டி போடும் என்ற குட்டி கதையை சொல்லி நம்ப வைத்திருக்கிறார்கள். மயிலிறகில் இந்த அளவுக்கு தனி சிறப்பு வாய்ந்தது. கோயில் திருவிழாக்களில் மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, இது போல் நிறைய விஷயங்கள் இருக்கும். இதில் மயில் ஆட்டம் என்பது எதை குறிக்குது அப்படின்னா, மயில் இறகால் ஆடப்படும் போது அதனால் வரக்கூடிய காற்று அங்கிருக்கும் மக்களுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். மேலும் அந்த மயில் தோகை விரித்து ஆடும்போது மக்களுக்குள் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். மேலும் அந்த மயில் இறகில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக அம்சம் மக்களுக்குள் ஒரு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உருவாக்கப்படும் என்பதற்காகவே கோயில் திருவிழாக்களில் மயிலிறகை வைத்து ஒரு ஆட்டத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். மயிலிறகில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம் அதை குறிக்கிறது. மயிலிறகு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா செல்வம் செழிக்கும், லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்றாங்க. பூஜை ரூமில் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். பூஜை ரூமில் மட்டும் நீங்கள் வைக்கணும் அவசியம் இல்லை. குழந்தைகள் இருக்கும் இடத்தில் மயிலிறகை வைத்தால் அந்த அளவுக்கு ஒரு நல்லதுங்க. எந்த ஒரு விஷ ஜந்துக்களும் வராது. குழந்தைக்கு இருக்கக்கூடிய பட்சி தோஷம், திருஷ்டி தோஷம், வேறு ஏதாவது தோஷம் இருந்தாலும் அந்த அந்த தோஷத்தை தடுக்கக்கூடிய, சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த மயிலிறகுக்கு உண்டு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தாயத்தில் இந்த மயிலிறகு கூட வச்சு குழந்தைக்கு கட்டி விடுவாங்க. அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தது தான் இந்த மயிலிறகு. வயதில் மூத்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய காயம், படுத்து படுத்து ஏற்படக்கூடிய படுப்புண், இதை சரி செய்வதற்கு மயிலிறகை போட்டு அதன் மேல் படுக்கை போட்டு படுக்க வைப்பாங்க. இந்த மயிலிறகு என்ன பண்ணும் அப்படின்னா மெலிந்த சுருங்கிய தோலை மேலும் வலுவடையவும் பொலிவூட்டவும் மயிலிறகு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இந்த மயிலிறகை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் தலையில் தடவி விட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி குறையும், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். இந்த மயிலிறகை வச்சு பல வசியங்களும் மந்திரங்களும் செய்வாங்க. இன்னிய வரைக்கும் பல மாந்திரிகர்கள், பல மந்திரவாதிகள் வந்து மயிலிறகை வச்சு வசியம் விஷயங்கள் செய்வாங்க. ஆனால் இது நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மயிலிறகு வீட்டில் இருந்தால் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி இது கொடுக்கும். இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு மயிலிறகு உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் ரொம்பவும் அதிர்ஷ்டசாலி. இதுக்கு முன்னாடி மயிலிறகை பற்றி இந்த அளவுக்கு தகவல் உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எத்தனை மயில் இறகு இருக்குன்னு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீட்டில் ஒரு அஞ்சு மயில் இறகு இருக்குது. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங்.
நம்மளுடைய T Tamil technology astrology சம்பந்தமான மிஸ்டரி சேனல் ஃபேஸ்புக்கில் புதுசாக ஒரு பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் உங்களுடைய அன்பான ஆதரவை அந்த ஃபேஸ்புக் பேஜுக்கும் அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஃபேஸ்புக் பேஜுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க.